Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல கட்டி போட்டு கொஞ்சம் பூனையில இருந்து கட்டக்குள்ளையே வாழ்ற எலி வரைக்கும், மேற்கொண்டு தலைமால கையை வச்சா பூனை முறைக்க ப்ரொபோஸ் பண்ண போற மயில பார்த்து ஜோடி பறக்கணும் பல விதமான பார்க்கலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிரச்சனை ஓரடிச்சிட்டு சரி வாங்க போலாமா? சாப்பாடு முதல்ல நார்மலா கேட்டு பார்ப்பாரு, அப்புறம் என்ன ஐஸ் வைக்க ஆரம்பிச்சிருவாரு. ஐஸ் வச்சும் கொடுக்கல வச்சு குத்து குத்துன்னு குத்துவான். நான் இதை வன்மையா கண்டிக்கிறேங்க. நீட்டு மூக்கண மூக்குல ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுக்கிறது ரொம்பவே தப்பு.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
நம்ம சாப்பிடும்போது ஓட்டையில இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஓட்டக்குள்ள யாரு இருக்கிறா?
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
சும்மா நாச்சிக்கு கொஞ்சம் போனா கையை காலெல்லாம் பூரி விட்டுறாங்க. ஹாஸ்பிட்டல் செலவுக்கு ஐயோ ஜெம்மம் போது, அதால தான் கட்டி போட்டு கொஞ்சிருது.
அந்த பயம் இருக்கணும்டா.
நடுராத்திரி மூணு மணிக்கு திடீர்னு வச்சு பார்த்தா கதவு திறந்துருக்குது. ஆடா பாவீங்களா, இனிமே வேஸ்ட் பண்றதுக்கு ஒரு நிமிஷம் கூட என் கையில கிடையாது.
கிளம்பணும்னா பல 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 பலன்னு பொழுது விடியறதுக்குள்ள திருப்பதியை தாண்டிடலாம்.
கொசு பிடிக்கிறதுக்குன்னே ஆறு ஏழு வருஷம் ட்ரைனிங் கொடுத்து அமைச்சிருக்கிறாங்க. நீங்க ஸ்பாட்டை காமிச்சீங்கன்னா லபகுன்னு முழுங்கின்னு போயிடுவாரு.
டேய் பாடி கிளீனிங்.
வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்துட்டீங்களேன்னு சொல்லிட்டு அவன் அழுகுறான். அவன் பில்லை பார்த்து நான் கதறி கதறி அழுகுறேன்.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
முதலைக்கு பரிதாபப்பட்டு பாவமாச்சேன்னு பக்கத்துல போய் தொடலான்னு போனாரு.
வணக்கம்டா மாப்ள.
இந்த வாடகை உனக்கும் சேர்த்து கட்டுறேன், அதை தர்றதுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா? சரி ஓகே விடு விடு விடு.
என்னடா கேட்ட?
ஏன் காது கேட்கலையா?
You have your portion this month or?
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
சார் அழகா இருக்கிறான். இவனோட தனி திறமையெல்லாம் என்ன? தண்ணி தண்ணி இல்லைங்க, தனி தனி திறமை. ஓ திறமை அந்த வந்தா காமிப்பான்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இதோ பாரு, நான் கையை நீட்டினது உனக்கு கொஞ்சம் வரதுக்கு தான். சும்மா சும்மா போட்டு பிடிச்சி கச்சுனா அப்புறம் நான் கோவமாயிரம் பார்த்துக்க.
சார் என்ன இருந்தாலும் ஒரு பெரிய மனுஷங்க அவரு. அவர் குளிக்கிறத போயிட்டு பப்ளிக்ல தூக்கி போட்டா கோவம் வருமா வராதா?
ஒரு போஸ்ட் கொடுங்க, அப்படியே ஒரு ஸ்டில் எடுத்துக்கிறேன்.
அறிவில உனக்கு என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு?
அவர் கிட்ட வந்து நின்னுட்டு உங்களை கூப்பிடுவாரு. அவர் கூப்பிடுறது கொஞ்சம் கிடையாது, தூக்கி அவருக்கு ஸ்ட்ரெச் பண்ணி ஓடணும். வீடு ஃபுல்லா ஆளை காணான்னு தேடி இருந்தா இவர் செடிக்கு உசுறு கொடுத்து வளர்க்குறாருல, அதை சுற்றின்னு பாம்பு மாதிரி இருக்கிறார்.
எங்க இருக்க?
நீங்க எங்க தூக்கி போட்டீங்களோ அங்கதான் ஐயா இருக்கேன்.
அது எப்படிதான் அவனுக்கு தெரியுதுன்னே தெரியல. நாலாவது மாடின்னு அவன் ரெடி ஆயிடுறான் கிளம்புறதுக்கு.
வீரர்களே, நேரம் நெருங்கி விட்டது, இன்னும் சில வினாடிகள் தான்.
அவரோட ஹார்ஸ் பவர் எவ்வளவுன்னு அடிக்கடி காமிச்சாதானே கொள்ளு தீவனம் எல்லாம் கரெக்டா வரும்.
ஒரு ஆட்டம் ஆடினா தான் இந்த சூனா போனா யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா. செமிச்சிடுறேன் இருங்க.
சார் உங்களுக்கான சூப் ரெடி ஆயிடுச்சு sir. Thank you so much human. பத்து ரூபாய் இன்கிரிமெண்ட்.
ஏய், நான் நாலு இடத்துக்கு போனோம், முதல்ல காசை கொடு.
ரொம்ப உதவிகரமா இருப்பாரு. நீங்க உதாரணத்துக்கு ஒரு லெட்டர் எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா பஞ்ச் பண்ணி கொடுப்பாரு அவரு.
Hi ma'am, um, I need to get this notarized.
அப்ப இருபது ரூபா கொடு. பத்து பைசா கிடையாது, போடா.
இதுவரை எனக்கில்லை முகவரிகள், அதை நான் கண்டேன்.
கையில இருக்கிற பொருளை வச்சு எப்படி சந்தோஷமா இருக்கணும்ன்றதை இவன் கிட்ட இருந்து கத்துக்கணும்.
இந்த நாள் இந்த நிமிஷம் ஜாலியா என்ஜாய் பண்ணணும், அவ்வளவுதான் மச்சான்.
ஒரு காலத்துல ஊரை காப்பாத்திட்டு இருந்தீங்க, யாரு கூட சேர்ந்துன்னா கெட்டி குட்டி சேரோ போயிட்டு நாடு தெருவுல படுத்துனுறீங்களே ரிட்டையர்மெண்ட் ஆகி. சாதாரணமான கொஞ்சல்ஸ் தான் உங்களுக்கு போட மாட்டாரு, ஹெலிகாப்டர் கொஞ்சல் தான்.
ஐயோ பாத்துட்டேன் பாத்துட்டேன், எங்க அண்ணனை பாத்துட்டேன்.
Helicopter helicopter.
நம்ம வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது. என்ன தெரியுமா? உன் வாயை முதல்ல மூடுறது.
பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட.
நீ அந்த பக்கம் மூர்க்கெடுத்து தின்னுற, நான் இந்த பக்கம் கவரை பிடிச்சி தின்னுங்கிறான். எப்படி?
உனக்கு பரிசும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, உதைப்பதற்குள் ஓடிவிடு.
கால் லிட்டர் அதுவும் பவுடர் பால் தாங்க வாங்கிட்டு வந்து ஊத்துனா அன்னில இருந்து பாசமா இருக்கிறான் என் மேல. ரொம்ப இலகிய மனசுக்காரருங்க. சும்மா நினைச்சு கையை காட்டி விளையாட்டுக்கு நீங்க டிஷும் பண்ணா கூட அவள் தான் கத்த ஆரம்பிச்சிருவாரு. காலங்காத்தால வந்து தான் ஏரியா நண்பர்களுக்கெல்லாம் ஒரு ஹாய் சொல்லணும்னா அவருக்கு தூக்கமே வராது.
இப்ப தண்ணியை பத்தி ரிசர்ச் பண்றோம்னு வச்சுங்களேன், அப்படி மைண்ட்ல வச்சுக்கினா ரிசர்ச் நடக்காது. அங்க தண்ணியை திறந்து விட்டு கூட்ட மாதிரி ரொப்பி ரிசர்ச் போடணும். பிஹெச்டி ஸ்டூடெண்ட் அவரு.
Wooden door of the velocity two feet five hundred meters and then.
நீங்க சாதாரணமா கொஞ்ச நேரம் பரவாயில்லைங்க, நீங்க எப்படி சொல்றீங்க, ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து கொஞ்சறீங்க. நீங்க அவங்க பாருங்க அதிர்ச்சி ஆயிட்டான் பாருங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
டா இங்க பாரு, மரியாதையை இம்ப்ரெஸ் பண்ற நின்னுடா. எவன்டா உனக்கு இப்படி சொல்லி கொடுத்தா இப்படி இம்ப்ரெஸ் பண்ண, ஆய் நில்லுடின்ற.
லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
என்னடா இது யூனிக்கா தெரிய மாறு வேஷம்லாம் தேவையில்ல, கழுத்து கழுத்து சுளிக்க போகுது, போ கழட்டி போட்டு வா. சும்மா டப்பா கோல சாப்பாட்டை போட்டு கிடு கிடுன்னு ஆட்டினீங்கன்னா சூப்பர் ஹீரோ உருண்டு வருவார்.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
இந்த பாருடா, அடுத்தவன் மூக்கில் அடிச்சு மேலே ஏறக்கூடாது. அவனா ஆசைப்பட்டு கொடுத்தா மேலே ஏறி பெட்ல உட்காந்துக்கணும், புரியுதா?
எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால்.
எந்திரிக்கும் போதே டிவி ஆண்டனா மாதிரி எழுத்தாப்புல வந்து நின்னுக்குது. இது என்ன, இது ஒரு காது மேல ஒரு காது கீழே.
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுது.
காலங்காத்தால எந்திரிச்ச உடனே ஒரு ஆயிரம் சிசி மாதிரி உருமுனாதான் தான் வீட்டுல இருக்கிறோன்றதே தெரியுது. நாடா வரீங்க, பாக்குறீங்க, சிரிக்கிறீங்க, போட்டோ எடுக்கிறீங்க, போயிடுறீங்க. ஏன்டா அப்படி இருக்கிறீங்க? ஒரு முள்ளங்கி பத்தை தான் வாங்கி போடுங்களேன்.
எங்க பாருங்க பாருங்க, ஐயோ ஐயோ, ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ சப்பாத்தி.
இப்படி ஒருத்த மேல ஒருத்தன் ஒருத்த மேல ஒருத்தன் பாசத்தை பொழியிறீங்களே, பக்கத்துல ஒரு குட்டிக்கிறனே கண்ணுக்கு தெரியறேன்னா நானு
ஃபைட்ரானா ஊ ஆ ஊ ஆன்றதுக்கு ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
நீ ஒரு ராட் வீலர்ரா, ஒரு கொஞ்சமாச்சும் பெரிய மனுஷமா நான் அந்த ஊ அளவு ஆள் கூட காம்படிஷனுக்கு போ. அதை விட்டு பூனையை பிடிச்சி கழுத்து கடியில வச்சுருங்கிறான்.
உனக்கு பொண்ணு ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல.
இங்க வாயா முடியாது, இங்க வாடா முடியாது, இங்க வாடா முடியாது, இங்க வாடான்ற முடியவே முடியாது.
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
இந்த மாதிரி உன் மண்டைக்கு அழகா இருக்குது அந்த கர்டைன்ஸ், நல்லா சொல்றேன், உன் மனசு குளிர்ற மாதிரி சொல்லிட்டேன், அதை கிழிக்காம கொஞ்சம் தள்ளி வாயேன்.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
சார் இந்த பக்கம் பார்க்கும்போதெல்லாம் முகத்துல கோவம் அப்படி ஆக்ரோஷமா இருப்பான். ஆனா பாசத்தை மொத்தத்தையும் வால்ல வச்சிருக்கிறாங்க அவன்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
நல்லா நிக்கிறல்ல, அப்படியே நின்னு நிக்கிற, எதுக்கு திடீர் திடீர்னு ஜர்க்கு கொடுக்குற?
டான்ஸ் ஆடுவேன், பாட்டு பாடுவேன்.